பழங்களோட பெரிய காடு ஒன்று இருந்துச்சாம். அந்த காட்டில் வசி என்ற பெயரில் பெரிய அம்மா நரியும் அந்த குட்டி நரியும் வாழ்ந்து வந்தனவாம். அந்த காட்டில் நரி வீட்டுக்கு பக்கத்தில் தமிழின் என்ற ஒரு பெரிய ஆமையும் அதன் குட்டியும் வாழ்ந்து வந்தனவாம். பெரிய ஆமைக்கு ஸ்ட்ரப் ட்ரூபஸ் என்ற ஆமைக்குட்டியும் பெரிய நரிக்கு குரூபஸ் என்ற குட்டியும் பிள்ளைகளாக இருந்துச்சாம். வசி நரியும் தமிழ் ஆமையும் ஓட்டப்பந்தய வீராங்கனையாம். ஒரு நாள் மூவரும் உலக அளவில் நடந்த ஓட்டப்பந்தய போட்டியில் பங்கெடுக்க சென்றிருந்தாங்களாம். அப்பொழுது குரூஃபஸும் ட்ரூஃபஸும் இருவரும் அவர்கள் வீட்டு வாசலில் நண்பர்களாக விளையாடி கொண்டு ஜாலியாக இருந்தாங்களாம். விளையாடி முடித்த பிறகு அவர்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சாம். ஏதாவது சாப்பிட்றதுக்கு கிடைக்குமான்னு தேடி தேடி பார்த்தாங்களாம். அப்பொழுது அங்கு ஒரு காட்டாற்றை பார்த்தாங்களாம். அதில் குளிக்க வேண்டுமென்ற ஆசை ரெண்டு பேருக்கும் இருந்துச்சாம். ரெண்டு பேரும் ஆற்றில் குளிக்க முடிவெடுத்து ஆற்றின் மேலிருந்து குதித்து குதித்து விளையாடி கொண்டே இருந்தாங்களாம். குளித்து முடித்தோன்னே அங்கே வந்து பார்த்தாங்கன்னா அந்த காட்டில் உள்ள பெரிய மாமரத்தை பார்த்தாங்களாம். அந்த மாமரத்தை குட்டி குட்டியாக பழங்கள் காய்ச்சி தொங்கிக்கிட்டே இருந்துச்சாம். அதை கண்ட குரூஃபஸ் ட்ரூஃபஸ் இருவரும் பெரிய கல்லை எடுத்து அடிக்கி அடிக்கி வச்சுட்டு அதில் ஏறி மாம்பழங்களை பறித்து சாப்பிட்டாங்களாம். சுவையாக இருந்ததால் தோட்டத்துலேருந்து மேலும் சில பழங்களை எல்லாம் ட்ரூஃபஸ் ஆமையும் குரூஃபஸ் நரியும் தங்களுடைய அம்மாக்களுக்காக வீட்டுக்கு கொண்டு வந்தாங்களாம். ஓட்டப்பந்தயம் போட்டி முடித்து வசியும் தமிழையும் இருவரும் வீட்டுக்கு வந்தாங்களாம். இருவரும் குழந்தைங்களும் அவர்கள் அம்மாவிற்காக தாங்கள் பறித்து கொண்டு வந்த மாம்பழத்தை தங்கள் அம்மாவிடம் கொடுத்தனராம். அவங்க ரெண்டு பேரோட அம்மாவும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடி ரொம்ப களைப்பாகவும் பசியோடு இருந்தனால அவர்களுக்கு அந்த மாம்பழம் புத்துணர்ச்சியை தந்ததாம். சாப்பிட்டு முடிச்சோன்னே அம்மாக்கள் அவங்க குழந்தைகளுக்காக வச்சுருந்த ஒரு பையிலேருந்து ஆடைகள், கதை புத்தகம் ரெண்டையும் அவரவர் குழந்தைகளுக்கு கொடுத்தாங்களாம். அவங்க அம்மாக்கள் வாங்கிய பரிசுகளை அவர்களிடம் காட்டினாங்களாம். குட்டி ஆமையும் குட்டி நரியும் அவங்க அம்மா வாங்கிய பரிசை எடுத்துக்கொண்டு அவருடைய மற்ற நண்பர்களுக்கும் காட்டி மகிழ்ச்சி அடைந்தாங்களாம். எப்படி இருக்குது, புரியுதா? பிள்ளை குட்டிகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போங்க ஊருக்கு போய் வந்த பிறகு. Okay, thank you.